Hi friends, இன்றைக்கி ரெண்டே பொருளை வச்சு சூப்பராக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து செய்ய போகிறோம். ஸோ இது ரொம்பவும் ஹெல்த்தியானதும் கூட. ஸோ கண்டிப்பாக இது போல் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து சுத்தமான கடலெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து பொடியாக முட்டைக்கோஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நான் இப்போ எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். ஸோ வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் வந்து நீங்கள் வந்து இதை அளந்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ் எவ்வளோ வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம், இதை அளந்து தான் சேர்க்கணும்னு இல்லை. அப்படி எவ்வளோ சேர்க்கறது அப்படின்னு உங்களுக்கு தெரியலன்னா வீட்டில் இருக்க ஒரு கப்பில் வந்து நீங்கள் வெஜிடபிள்ஸை அளந்துக்கோங்க. ஒரு கப் வந்து முட்டைக்கோஸ் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. முட்டைக்கோஸ் பார்த்திங்கன்னா நமக்கு முக்கால் பாகம் இதில் வெந்திருக்கணும். ஸோ நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. எண்ணெயிலேயே வதங்கட்டும், தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க.
ஸோ இப்போ பாருங்கள், முட்டைக்கோஸ் வந்து முக்கால் பாகம் நமக்கு நல்லாவே வெந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம எந்த கப்பால் முட்டைக்கோஸ் எடுத்தோமோ அதே கப்பால் கேரட் வந்து அரை கப் அளவுக்கு துருவி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. கேரட் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து நான் முட்டைக்கோஸை வந்து வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் கேரட் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. முட்டைக்கோசும் கேரட்டும் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நமக்கு வந்து இதுவும் நல்லா ஒரு முக்கால் பாகம் வெந்து வர்றது போல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ முட்டைக்கோஸ் கேரட் ரெண்டுமே நல்லா வெந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற விட்டுடுங்க. கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நல்லா வந்து ஆறிடுச்சு. ஸோ இதில் நான் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி வந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்கோங்க. முட்டை வந்து ஒன்று தான் சேர்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் என்ன ரெண்டு கூட சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்துட்டு இதில் ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் சேர்க்குறது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கோம். ஸோ அதுவும் காரமாக தான் இருக்கும். ஸோ பார்த்து கவனமாக காரம் உங்களுக்கு ஏற்றது போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டிங்கன்னா சூப்பராக வந்து முட்டை அந்த வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும். இல்லை நீங்கள் கையில் கூட இதை வந்து கலந்து விடலாம். கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஓரமாக வச்சுடுங்க, இருக்கட்டும். அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு முட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க முட்டையை இது போல் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இதை பீட் பண்ணிக்கோங்க. முட்டை நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க.
இதில் வந்து உப்பு காரம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம வெஜிடபிள்ஸில் உப்பு காரம் சேர்த்துருக்கோம், அதுவே சரியாக இருக்கும். ஸோ இது போல் பீட் பண்ணிவிட்டு ஓரமாக வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தவா வச்சுக்கோங்க. தவா வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. தவா சூடானால் போதும், ரொம்ப சூடாகணும்னு அவசியம் இல்லை. ஸோ சூடானதுக்கப்புறம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. தவா வந்து ஹீட் ஆனதும் இதில் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு இந்த தோசை தவாவில் படுறத போல் நல்லா வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க ஆயிலை. இது போல் தவா ஃபுல்லாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து சின்ன சின்ன உருண்டையாக வந்து நீங்கள் உருட்டி எடுத்து தவாவில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இது போல் நான் வந்து ஒரு மூணு உருண்டைகள் வந்து இந்த தவாவில் வச்சுருக்கேன். ஸோ வேகிறதுக்கு நமக்கு இடம் வேணும், அதனால் கொஞ்சம் தள்ளி தள்ளி வந்து ஒரு மூணு உருண்டைகள் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இதை வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணினீங்க அப்படின்னா அது வந்து ஒரு வடை ஷேப்புக்கு தட்டையாயிடும். ஸோ இதில் இந்த வெஜிடபிள் சென்டரில் கொஞ்சமாக பள்ளம் பண்ணிக்கோங்க. குழி மாதிரி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க எக்கை வந்து சேர்த்துக்கோங்க. எக் சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கக்கூடாது, ரொம்ப கருகுனது மாதிரி ஆகிடும். ஸோ வெஜிடபிள் சேர்த்து நம்ம தவாவில் ஹீட் பண்ணும் பொழுது லைட்டாக அந்த வெஜிடபிள் ஓரங்களெல்லாம் லைட்டாக வந்து கலர் மாறி இருக்கும். ஸோ அது கசக்கும், கருகிருச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். நல்லாவே குக் ஆகிருக்கும், கசக்காது, சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் நல்லாயிருக்கும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்து வந்ததும் இதை வந்து திருப்பி விட்டுக்கோங்க. ஸோ எக் வந்து வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது, சீக்கிரமாக நம்ம பீட் பண்ணி சேர்த்துருக்கனால சீக்கிரம் வெந்துடும். ஸோ வெஜிடபிள்ஸோடு சேர்ந்து வேக கொஞ்சம் லேட்டாகும், டைம் எடுக்கும். ஸோ நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணும்பொழுது வெஜிடபிள்ஸும் சேர்ந்து வெந்திருக்கும், முட்டையும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். ஸோ இந்த ஸ்டேஜில் இதை வந்து திருப்பி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு ஒரு நிமிஷம் நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உள்ளே இருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லாவே வெந்திருக்கும். ஸோ நம்ம ஒரு நிமிஷம் குக் பண்ணுறதுலேயே வேகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வெந்துடும். நம்ம ஆல்ரெடி வெஜிடபிள்ஸை வந்து வதக்கிட்டு தான் சேர்த்துருக்கோம். ஸோ ஒன்றும் பயப்பட தேவையில்லை, நல்லாவே வெந்திருக்கும். ஸோ இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளாக செஞ்சிடலாம், ரொம்ப டைம் எடுக்காது. குழந்தைங்க வெஜிடபிள்ஸ் அண்ட் எக்கோடு சேர்த்து சாப்பிடும் பொழுது ரொம்பவும் ஹெல்த்தியாக இருக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க. இது கூட tomato ketchup, tomato sauce, chilli sauce இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.